Step up. One, two, three, four, five, six, seven, eight, nine, ten, eleven, twelve, thirteen, fourteen, fifteen. Next. Next, next.
அதாவது அன்பு நண்பர்களுடைய பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா உட்காந்து நடத்த விட்டு யாரும் நகர மாட்டேங்க, அந்த அளவுக்கு இருக்கும். விடிய விடியனாலும் நீங்கள் ரசிக்கும்படியாக இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு திறமையான ஒரு சாதாரணமான ஆள் கிடையாது. ஒரு அஞ்சு நிமிஷம் அவன் கொடுத்து பண்ணால் அது நல்லா இருக்காதுங்கிறதுனால தான் அவருக்குன்னு ஒரு டைம் ஒதுக்கி கொடுத்தலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். அது அடிப்படையில் தான் அவர் அவருடைய களத்துக்கு தயாராகிட்டு இருக்காரு. அது குழந்தைகளுக்கு பயனுள்ள வகையில் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய பண்ணுவார். எல்லாராலையும் அது பண்ண முடியாது. சகலகலா வல்லவன். பல சேனலு நம்ம தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியாவில், உலக அளவில் நீ வெளிநாட்டு சேனலில் வந்து வச்சு ப்ரோக்ராம் பண்ணியிருக்காரு. பல விருதுகளுக்கு சொந்தக்காரர் இன்ப ஆர்ட் பிரகாஷ். நம்மளுடைய இந்த வருஷம் நம்ம பண்டிகையில் ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் தான் பெருசாக காட்டிகிட்டு இருக்கோம். இந்த வருஷம் என்னுடைய சீனியர் மாஸ்டர்ஸ் என்ன சொல்ல போனால் தனபாலா இருக்கட்டும், சுதாகராக இருக்கட்டும், பொன்னரசனாக இருக்கட்டும், அப்புறம் பொண்ணு தேவி பிரியா, சவுந்தரராஜன், அப்படி எல்லாமே இருக்காங்க. அவங்க இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நிறையா அவங்களுக்கு இண்டிவிஜுவலாக பெரிய அச்சீவ்மெண்ட்லாம் கொடுக்கலான்னு பிளான் பண்ணோம். ஆனால் பார்த்தீங்கன்னா போதிய டைமும் இல்லை. வெளியிலேருந்து வந்த அவருக்கும் நம்ம வாய்ப்பு கொடுக்கணும். சொல்லுப்பா.